Hello friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டெய்லி அப்டேட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களே பயன்பெறச்சலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம கலெக்ஷனுக்குள்ள போகலாம். நீங்கள் நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகலாம்? ஷார்ட் செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போகலாம். ஐம்பொன் ஷார்ட் செயின். வாங்க ஒரு கலெக்ஷனாக காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் ஷார்ட் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்லேயே கட்டிங் ஒரு கொடுத்த மாதிரி இருக்கும் பாருங்களேன். தெரியுதா உங்களுக்கு? அது தெரியும். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் தான். நல்லாவே நல்லாவே லாங்காக காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாகவே நான் காட்டுறது எல்லா செயினுமே 18 இன்ச்சஸ் தான் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஷார்ட் செயின் கலெக்ஷன் தான் காட்டிகிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பாக்ஸ் டைப்பில் இல்லை கட்டிங் ஒரு கொடுத்துருக்கோம். இதை கொக்கி பார்த்தீங்கன்னா டபுள்யூ கொக்கி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே அப்படியே அயன் பாட்டு உங்களுக்கு நல்லா கோல்டு மாதிரியே அப்படியே இருக்கும் பாருங்களேன். அப்படியே டாலருக்கு நல்லாவே தெரியும். இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த முருகன் டாலர் போட்ட ஷார்ட் செயின் அழகாக தெரியுது பாருங்க. அப்படியே வேல் போட்டு மயில் வச்சு அதில் நல்லா இப்போ பிங்க் கலர் ஸ்டோனும் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் செயின் நல்லா மொத்தமாக பாக்ஸ் டைப்பில் இருக்கும் செயின். இதில் கொக்கியுமே பார்த்தீங்கன்னா வலை கொக்கி தான், பயப்பட தேவையில்ல. இதோட சைஸுமே 8 இன்ச்சஸ் தான். மென்ஷன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் 24 வேணும்னாலும் நான் அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் காட்டுறது எல்லாத்துலேயுமே 18 இன்ச்சஸ் காட்டிகிட்டு இருக்கேன். 24 வேணுங்கிறவங்க நீங்கள் கேட்டுக்கிட்டு வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸுமே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சதா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா டாலர்லாம் நீங்கள் டாலர் தனியாக ப்ரைவேட்டாக வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நீங்கள் நாங்கள் ஓப்பன் இது கலெக்டர் மாதிரி தான் போட்டிருக்கோம். நாங்கள் அதுக்கெல்லாம் இது கோத் தான் போட்டிருக்கோம். வேணா எனக்கு டாலர் மட்டும் தனியாக வேணுங்கனாலும் இந்த டாலர் தனியாக நாங்கள் தருவோம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தா சேம் மாடல் தான், அதே மாடல் தான். ஆனால் அது கொஞ்சம் பாக்ஸ் டைப்பில் இது கொஞ்சம் மெலிசானது. அது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், இது கொஞ்சம் மெலிசாக இருக்கும். டாலர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் வேல் மட்டும் வச்ச மாதிரி இருக்கும். இதில் வந்து பிங்க் ரூபி ஸ்டோன் வச்சுருப்பாங்க. நல்லா பட்டை அடிச்சு பட்டை வச்சு ரூபி ஸ்டோன் வச்சுருப்பாங்க. இதுவுமே நீங்கள் வந்து இந்த டாலர் வேணாம் அந்த டாலர் நீங்கள் எனக்கு கோத்தரணும்னு சொன்னால் நாங்கள் கோத்துருவோம். இப்போதைக்கு நாங்கள் போட்டிருக்கிறது டிசைன் போட்டிருக்கிறது இந்த டாலர் போட்டிருக்கோம். இல்லை எனக்கு இந்த டாலர் பிடிக்கல அந்த டாலர் வேணும், இந்த இப்போ கொஞ்சம் மெலிசு செயின்லேயே அந்த டாலர் வேணும்னு சொல்லி செப்பரேட்டாக கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வேர் பண்ணி தருவோம். இதோட கொக்கியுமே பார்த்தீங்கன்னா வளைய கொக்கி தான். இதோட சைஸுமே 18 இன்ச்சஸ். இதோட இதுவுமே 24 இன்ச்சஸ் இருக்குது. வேணுங்கிற அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸுமே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்கேன். பிடிச்சிச்சுன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை செயின் மாடல். இதோட கொக்கியும் பார்த்தீங்கன்னா பழைய கொக்கி தான். நீங்கள் பயப்படிங்க, வீடியோவில் பார்க்கும்போது நல்லா கிளியராக தெரியுது. நீங்கள் கையில் பார்த்தோன்னே கவரிங் மாதிரி தெரியுது. நீங்கள் பயப்படே தேவையில்ல. கண்டிப்பாக இது ரியல் கோல்டு மாதிரி அப்படியே தான் இருக்கும். ஐம்பொன் செயின் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பயப்படே தேவையில்ல. இதோட சைஸுமே 18 இன்ச்சஸ் தான். ஒரு நல்லா பட்டை நல்லா இதோட இந்த பட்டையும் இருக்குது, இதுலேயும் கொஞ்சம் மெலிசு பட்டையும் இருக்குது. நீங்கள் வந்து போட்டுக்கிட்டு பார்த்துட்டு நீங்கள் எந்த செயின் வேணும்னு சொல்லி கேட்டாலும் நான் கண்டிப்பாக தருவோம். உங்களுக்கே தெரியும் பாருங்களேன்.
நாங்களே காட்டுறோம் பாருங்கள். இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சதா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா டாலர் நம்ம காட்டின டாலர் வந்து இதில் கண்டிப்பாக நீங்கள் கோத்து போட்டுக்கலாம். நீங்கள் டாலர் வேணும்னு சொல்லி செப்பரேட்டாக கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இதையும் கொடுப்போம். பிடிச்சதா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு கூட்டி பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த இன்விசிபிள் செயின் ரொம்ப மெலிசாக அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெலிசாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் கண்டிப்பாக காலேஜ் பிள்ளைங்க வேர் பண்ணால் அப்படியே கோல்டானியாவே எனக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. இது டாலர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் ஷேப்பில் கொடுத்து க்ரீன் கலர் ஸ்டோன் பெரிய ஸ்டோன் வச்சுருப்பாங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. கீழே ரெண்டு ஹேங்கிங் தொங்கி பால் வச்சுருக்கோம். நல்லாவே தெரியும். இது நான் மூணு சுற்றி சுற்றிருக்கேன். இப்போ 18 இன்ச்சஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது 18 இன்ச்சஸ் தான். இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்க மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்கள். டாலர் அப்படியே சூப்பராக இருக்கும். இதிலே ரெண்டு ஹேங்கிங் தொங்கி பால் வச்ச மாதிரி இருக்கும். இதோட கொக்கி பார்த்தீங்கன்னா எஸ் கொக்கி. இதுவுமே இதோட சைஸுமே பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் தான். நீங்கள் பயப்படவே தேவையில்ல, இது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதெல்லாம் நிறைய பேர் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணி நிறைய பேர் வாங்கினாங்க. இதோட ப்ரைஸ்மே இதில் வந்து ஸ்டோன் பார்த்தீங்கன்னா கலர் கலர் ஸ்டோன் இருக்குது. இப்போ நான் காட்டுறது ஒயிட் கலர் ஸ்டோனு. இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வாட்ஸ்அப் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த பண்டல் இது முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டெப் இது மெலிசில் அதுலேயே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பால் வச்ச மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு பெரிய பால் வச்சிருக்கும். அதில் வந்து ரெண்டு ஹேங்கிங் பண்ணி பால் வச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன் வச்சு அழகாக மல்டி கலர் ஸ்டோன் வச்சிருப்பாங்க பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சிருக்காங்க பாருங்களேன். இதுலேயும் க்ரீன் கலர் ஸ்டோனு. கொக்கி பார்த்தீங்கன்னா எஸ் கொக்கி தான் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸுமே 18 இன்ச்சஸ் தான். இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ரியல் கோல்டு மாதிரி தெரியும். இது நீங்கள் வந்து பிக்சராக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து குரூப் டிஸ்கிரிப்ஷன் வந்து குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டுனா உங்களுக்கு டெய்லி அப்டேட் இருக்கும். இதில் அதில் ஃபோட்டோ வச்சு நீங்கள் பிக்சர் பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் தான். அந்த முன்னாடி பார்த்தா பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்லேயே டாலர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதிலே அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நடுவில் வந்து பால் வச்சு அதில் ரூபி கலர் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. சைட்லேயே வந்து க்ளோஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் கொக்கியுமே பார்த்தீங்கன்னா எஸ் கொக்கி தான். இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்களாம் தாலி செயினுக்கு வந்து கண்டிப்பாக இது வேர் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக இது கோல்டான் கவரிங்கிறதை யாருமே நம்பவே மாட்டாங்க. காலேஜ் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாம் வேர் பண்ணாலும் கண்டிப்பாக தாராளமாக இது தனியாக இது வேர் பண்ணிக்கலாம். கல்யாணம் ஆனவங்க வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து இங்கே தாலியோட கொத்தி கூட இது வேர் பண்ணிக்கலாம். தாலி செயினோட தாலி கயிறோட வேர் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதை ஷார்ட் செயினாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட இன்ச்சஸ்மே 18 இன்ச்சஸ். பிடிச்சா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா முன்னாடி காட்டின மாதிரி தான். அது வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் இருந்துச்சு. இது வந்து ரவுண்ட் பேட்டர்னில் கொடுத்து ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி தான் தெரியும். ஆனால் ரவுண்டில் கொடுத்து க்ரீன் கலர் ஸ்டோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. க்ரீன் கலர் ஸ்டோன் கூட சொல்ல முடியாது, ப்ளூ கலர் ஸ்டோன் சொல்ல முடியாது. அந்த கலரில் மைல் க்ரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ரெண்டு ஹேங்கிங் தொடங்கி பால் வச்சிருக்கோம். இதோட கொக்கியுமே பார்த்தீங்கன்னா எஸ் கொக்கி கொடுத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் செயின் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ்மே 18 இன்ச்சஸ் ஃப்ரெண்ட்ஸ். செயின் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரி தெரியும்.
இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் பிக்சராக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி அப்டேட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த பால் வச்ச ஷார்ட் செயின். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இப்போ பாருங்களேன். அந்த மாதிரி ஷார்ட் செயின் உங்களுக்கா தெரியும் பாருங்கள். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பெருசு வரைக்கும் இருக்கும். இதோட சைஸுமே 18 இன்ச்சஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா பால் இது டாலர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு பால் பெரிய பால் வச்சு ரெண்டு கீழே ரெண்டு ஹேங்கிங் தொங்கி பால் வச்ச மாதிரி தொங்குற மாதிரி இருக்கும். நல்லா ஆடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதோட சைஸுமே 18 இன்ச்சஸ் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கலெக்ஷன் அவ்வளோதான். இன்றைக்கி கலெக்ஷன் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேறு டாலர் வந்துட்டு தனியாக வேணும், செப்பரேட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க அதோட ப்ரைஸுமே நீங்கள் நான் உங்களுக்கு கேட்டிங்கன்னா நான் அது ப்ரைஸ் மென்ஷன் பண்ணிடுவேன். நீங்கள் உங்கள் வேணுங்கிற செப்பரேட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க தனியாக வாங்கிக்கலாம். இதோட குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதில் வந்து பிக்சராக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து குரூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த குரூப் லிங்கில் ஜாயின் பண்ணிக்கிட்டா டெய்லி அப்டேட் இருக்கும் friends. Okay friends, thank you, thanks for வாட்சிங்.